அரசு அறிவிச்சா அது உடனடியாக அமலா? உறவுகளால் நான், உறவுகளுக்காக நான், உங்கள் சிபி நவீன். இது Times of Republic News behind the politics.
நான் உறுதியா சொல்றேன், எங்களுடைய ரெக்கார்டை நாங்களே பீட் பண்ணுவோம்.
இவர் சொன்னது ஒரு மீம் கிளிப் இல்லைங்க, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். நம்ம தினமும் வந்து நியூஸ் சேனல் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை கேட்டுகிட்டே இருக்கும். அரசு வந்து இதை அறிவித்தது, தமிழக அரசு இதை அறிவித்தது, இந்த திட்டத்தை அறிவித்தது, அந்த திட்டத்தை அறிவித்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அறிவிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக அமலுக்கு வந்ததா அர்த்தமா, இல்லை அறிவிச்சிட்டாங்கனாலே வந்து இது அமலுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தமா? இன்னைக்கு இதுக்குள்ளே இருக்கிற பிஹைண்ட் the politics தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அரசு அறிவிப்பு என்றால் என்ன? அரசு அறிவிப்பு என்பது இப்போ வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் அமைச்சர் பேசுவது, ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு திமுக சேர்ந்த ஒரு நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள், ஒரு மாவட்ட செயலாளர்கள் சொல்லுவதோ, இல்லை ஒரு ஐஏஎஸோ இல்லைனா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய செக்ரட்டரியேட்ஸ்லாம் வந்து ஒரு விஷயங்களை சொல்வதோ, அதாவது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளியில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவதோ, இல்லைனா வந்து ஒரு நியூஸ் கிராஃபிக்ஸில் வந்து ஒரு வெப்கார்டாக வந்து போடுவதோ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் தாங்க. இதெல்லாம் இம்ப்ளிமெண்டேஷன் கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமலுக்கு வந்துருச்சு அப்படின்ற அர்த்தம் கிடையாது. It is just a information, a step to implement. அறிவிப்புன்றது அவ்வளோதான், சரிங்களா? ஸோ அரசு அறிவிப்புன்றது இதுதான் உறவுகளே, நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அறிவிப்பு என்றது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இன்டென்ஷன், நல்லா புரிஞ்சுக்கோங்க உறவுகளே. அதே வந்து பார்த்தீங்கன்னா அமல் என்பது செயல், இதுதான் வித்தியாசம். ஸோ நான் ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, இந்த திமுக ஆட்சி காலங்களில் எவ்வளவோ நியூஸ் சேனல் நம்ம பாஸ் பார்த்துருப்போம். மூவாயிரம் கோடி திட்டத்துக்கு அறிவிப்பு, பதினைந்தாயிரம் கோடி திட்டத்துக்கு அறிவிப்பு, அரசு ஊழியர்களுக்கு இது அறி அறிவிப்பு, துப்புரவு பணியாளர்களுக்கு இது அறிவிப்பு, எப்படி மாணவர்களுக்கு அது அறிவிப்பு, விவசாயிகளுக்கு இது அறிவிப்பு, அறிவிப்பு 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 மட்டும்தான். அறிவிப்பு அமல் கிடையாது. நம்ம புரிஞ்சுக்கணும். இது நீங்கள் ஃபஸ்ட்டு இதை இதை இதுக்கான வித்தி வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொன்னது போல் அறிவிப்பு என்றால் இன்டென்ஷன், அமல் என்றால் அது கம்ப்ளீட்டாக வேற விஷயம், அது செயலுக்கு வந்தது என்றது அர்த்தம். அரசு ஆணை என்றால் என்ன? ஸோ இது எப்படி இயங்கும்? சரி, நீங்கள் சொல்கிறீங்க அறிவிப்பு, அப்போ எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? அது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் பவர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர், ஜிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜிஓ என்பது, அந்த ஜிஓக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு நம்பர் இருக்கும், ஒரு டேட் இருக்கும், ப்ராப்பராக யார் அதுக்கு வந்து அத்த ஆத்தரைஸ்ட் பர்சனோ அவங்க வந்து சிக்னேச்சர் இருக்கும், எந்த டிபார்ட்மெண்ட்டு, எந்த ஆஃபீஸரு, ஓகேவா, இது எல்லாமே இருக்கும். ஜிஓ இல்லாமல் ஒரு ஸ்கீமோ ஒரு ஆர்டரோ வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் மூவே ஆகாது. யார் சொன்னாலும் சரி, முதலமைச்சரே சொன்னாலும் கூட இந்த திட்டத்தை நான் அறிவிக்கிறேன் வரப்போகுது அப்படின்னு சொன்னால், இதை இதை திமுக அரசு செய்ய போகிறது அறிவிச்சிட்டோம்னு சொன்னாலுமே கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணாமல், ஜிஓ பாஸ் பண்ணாமல் அது அமலுக்கு வந்ததாக அர்த்தம் கிடையாது. எனவே எந்த பார்ட்டி எது எந்த ஒரு விஷயத்த வந்து மக்களுக்கு நல்லது கூடிய விஷயங்கள், காமன் ஸ்கீம்ஸ் எதை சொன்னாலுமே ஜிஓ பாஸ் பண்ணியாச்சான்றதை நீங்கள் உறுதியாக தெரிஞ்சுக்கணும். ஸோ கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன? ஒரு அறிவிப்பு வந்த உடனே உடனே வந்து நம்மளாம் உற்சாகம் ஆயிடுறோம். பொதுமக்களாகிய நம்ம சாமானிய சாமானியனாகிய நம் நம்ம உற்சாகம் ஆயிடுறோம். அடட பா சூப்பர்ப்பா, திமுக என்கிற கட்சி இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கு, அதிமுக அதை விட பலேவா கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே அறிவிப்பு தான். தவெக இப்படி கொடுக்குறாங்க, எனி பார்ட்டி நான் சொல்கிறேன். அதனால நம்ம உடனே உற்சாகம் அடைகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட் வெப்சைட்லேயும் இல்லை ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்கும்போது இல்லை அப்படியே அப்படியே மூணு மாதம் ஆறு மாதம் அப்படியே கிடப்பில் இருக்கும். இதற்கு பல உதாரணம் நம்ம பார்த்துருக்கோம். அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கூட திட்டம் சொல்லிட்டு மொத்தமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது ரெண்டரை வருஷம் தான். அதை ஜியோ போட்டு பாஸ் பண்ணி வரத்துக்குள்ளேயே டைம் ஆகி போச்சு. மொத்தமாக செயல்படுத்துனது ரெண்டரை வருஷம் தான் செயல்பட்டு படுத்துனாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும் இங்கே? ஸோ ரிசல்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ தான். ஜியோ அமலுக்கு வந்த பிறகு தான், அதுவும் பார்த்தீங்கன்னா ஜியோ பாஸ் பண்ண உடனே கன்ஃபார்ம் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் இமீடியட்டாக. அதை செயல்பாட்டு கொண்டு வரல அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உள்ளபடியே நம்ம வந்து கே கேஸ் ஃபைல் பண்ணலாம், இது ஜியோ பாஸ் பண்ணி நடத்தலன்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் அந்த ஜியோ பாஸ் பண்ணலை அப்படின்னா நூற்றுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான சுவாரஸ்யமான அறிவிப்புகளை மக்களுக்கு இந்த அரசு தெரிவித்தாலும் என்ன பயன்? அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலில் ஈஸி, ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்றது பொலிட்டிக்கலில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். இதுதான் நிசப்தமான உண்மை. அப்புறம் ஏன் வந்து இந்த மீடியாலலாம் வந்து அறிவிச்சாங்கன்னு சொன்னாலே பிரேக்கிங்கில் போடுறாங்க. பிரேக்கிங், இவர் இதை அறிவிச்சாரு, அவர் அதை அறிவிச்சாரு. திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன பல்வேறு எக்ஸாம்பிளை சொல்லி திமுக ஆட்சியில் வந்து இதை அறிவிச்சிட்டாங்க. அடுத்து வந்து விவசாய கடன் ரத்து பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. அடுத்தபடியாக மாணவர்களுக்கு இன்னொரு கடன் ரத்துன்னு சொல்லி இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஏதோ நான் சொன்னேன் இல்லையா, அதை தான் உங்களுக்கு சொல்ல புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன். இது எல்லாமே ஏன் நியூஸ் சேனல் இப்படி பிரேக்கிங்காக போடுறாங்க? டிஆர்பி, இந்த டிஆர்பின்றது முக்கியம். நீங்கள் சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை அறிவிச்சிருக்காங்க, ஆனால் ஜியோ பாஸ் பண்ணலன்னு போட்டால் அதை நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டோம், யாருமே பார்க்க மாட்டோம். அந்த டிஆர்பி காரணமாக தான் பிரேக்கிங் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சிட்டாங்கன்றது ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன், அது எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜியோ போட்டு பாஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் ஆனால் தான் அது நம்ம மக்கள்கிட்ட வந்து சேருமே தவிர்த்து அறிவிப்பு எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. சோசியல் மீடியாலையும் சேட்டலைட் சேனல்லையும் அது வந்து டிஆர்பிக்காக மட்டும்தான் வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க. ஒன்லி அட்டென்ஷன் சீக்கிங். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அட்டென்ஷன் சீக்கிங், மக்களோட பார்வை அட்டென்ஷன் சீக்கிங், ஆ ஓகேப்பா அப்படின்றதுக்காக மட்டும்தான் அந்த மாதிரி பிரேக்கிங் அப்படின்னு போடுறாங்க, வெறும் அறிவிப்பை. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் நீங்கள் பார்க்குறீங்க, இதை அறிவிச்சிருக்காங்க, இதை சொல்கிறாங்க, செயல்படுத்திட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, இந்த பார்க்கு திறந்திருக்காங்க, அந்த நூலகம் திறந்திருக்காங்கன்னு ஏதாவது ஒரு அறிவிப்பு, திட்டங்கள் மக்கள் நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்க, உறவுகளாக நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்க, பேசுகிறாங்க, நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்க வேண்டிய மூணு விஷயம், ஜியோ நம்பர் இருக்கா, இல்லை T N dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் அதை பற்றியான முழு விவரம் போல ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்களா, எந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வருது, எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வந்து அது வருது, எந்த டிபார்ட்மெண்ட் ஆர்டரில் அது இருக்குது அப்படின்னு மூணு கேள்வியை கேளுங்க. அதாவது கவர்மெண்ட் வெப்சைட்டில் போட்டிருக்காங்களா, எந்த டிபார்ட்மெண்ட் ஆர்டர் வந்து வெளியிட்டாங்க, அதே மாதிரி ஜியோ நம்பர் இருக்கா, இதை மூணையும் நீங்கள் கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் சும்மா அந்த வெட்டி விளம்பரங்களுக்கு நம்ம விலை போகக்கூடாது, நம்ம முட்டாளாகக்கூடாது, நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்தை. இது மூணுமே இல்லைன்னா அது அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டாக தான் இருக்குது. சும்மா அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, அன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அட்டென்ஷன் சீக்கிங்கு, அந்த அஞ்சு நிமிஷம் நியூஸு, அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு அக்கௌண்டபிலிட்டியான ஒரு ஆங்கிள் விஷயம் தான் சொல்கிறேன். அதாவது ஒரு எந்த கட்சியும் எந்த தலைவரும் ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும் போது ஒரு அக்கௌண்டபிலிட்டியாக எடுத்துக்கோங்க. அறிவிப்புன்னு நீங்கள் சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஈஸியாக சொல்லிடலாம். பட் கவர்மெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல் போடுறது ரொம்ப சிம்பிள், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப வந்து கஷ்டம் அப்படின்றது எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸும், எந்த தனிப்பட்ட பார்ட்டி அட்டாக் கிடையாது, எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸும் உணர வேண்டிய விஷயம். இந்த மக்களை நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போது நம்ம கிளியராக அதை பண்ண முடியுமா, ஜியோ போட்டு பாஸ் பண்ணி செயல்படுத்த முடியுமா, அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்ணாதீங்க. தேர்தல் நெருங்கிய காலம் வருது, அடித்து மேனிஃபெஸ்டோவை இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து சொல்லும் போது, ஏன்னா இந்த திமுக என்ற ஆட்சியை தொடர்ந்து நம்ம வந்து விமர்சிச்சதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க எந்த சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே செய்யலை. அப்போ அது எதுக்குமே ஜியோ பாஸ் பண்ணல, எல்லாமே அட்டென்ஷன் சீக்கிங்காக ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக மட்டும் தான் எழுதிருக்கே தவிர்த்து செயல்பாட்டுக்கு வரலன்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதனால இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ்க்காக, ஒரு புரிதலுக்காக, இந்த சப்ஜெக்ட் ஒரு புரிதலுக்காக தான் நான் முன்னாடி வச்சுட்டு இருக்கேன். உறவே, அறிவிப்பு பேசுறது வந்து ரொம்ப ஈஸி, ஆனால் ஆட்சி செய்ய நம்மளுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் வந்து ஜியோ வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்த வாட்டி என் உறவுகள் ஒரு நியூஸை பார்த்து நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்குறீங்க இந்த மாதிரி அப்படின்னா, நீங்கள் மைண்டில் கேட்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு கேள்வி, அரசு அறிவிப்பு ஓகே, அரசு ஆணை எங்கே? இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சா அதுதான் ரியல் பாலிடிக்ஸ்.
அதை உடை புது சரித்திரம் படை. நமது.